அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்போ நம்ம ஜோதிட பலன்கள் தனிநபருக்கு சரியாக இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். இந்த ராசி பலன்கள், குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி என்று வரிசையாக பேசிக்கிட்டே இருக்காங்களே, இதெல்லாம் தனிநபருக்கு பொருந்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பொருந்தாதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்பும் தனித்தனியாக இருக்கும். அதை நம்ம பார்க்காம எந்த பலனையும் சொல்ல முடியாது. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா ஜாதகம் அப்படிங்கிறத பொறுத்து பேசும்போதே பார்த்திங்கன்னா இரண்டு விதமான பஞ்சாங்க முறைகள் பேசப்படுது. ஒன்று திருக்கணித முறை, இன்னொன்று பார்த்திங்கன்னா வாக்கிய பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இரண்டுலேயுமே வேறுபாடுகள் நிறையா இருக்குன்னு நம்மளே பார்க்குறோம். திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பயிற்சி முடிஞ்சு போச்சுங்கிறாங்க. வாக்கிய பஞ்சாங்கம் முறைப்படி அடுத்த வருஷம்தான் சனி பயிற்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவ்வளோ பெரிய வேறுபாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ராசி பலன்கள்லாம் நமக்கு பொருந்தி வரும். அப்போ நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டுக்கு பாருங்கள். வாக்கிய பஞ்சாங்க முறையில் பார்த்திங்கன்னா இப்போ ஜாதகத்தை கணிச்சாங்கன்னா சனி வந்து கும்பத்தில் இருக்கிற மாதிரி தான் போட்டு கொடுப்பாங்க. அதே திருக்கணித முறைப்படி ஜாதகத்தை கணிக்கும்போது பார்த்திங்கன்னா இப்போ மீனத்தில் சனி இருக்கிற மாதிரி ஜாதகத்தில் போட்டு கொடுப்பாங்க. அப்போ எந்த பலனும் உண்மையாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரெண்டுமே உண்மையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா ஒரு தனிநபரோட ஜாதகத்தை பார்க்கும்போது அதில் எல்லா கிரகங்களும் சரியானபடி அமையுமான்னு கேட்டிங்கன்னா சரியான குழந்தை பிறந்த நேரத்தை சொல்லலைன்னா கண்டிப்பாக அதுவே தப்பாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது தனிநபர் ஜாதகத்தை பார்க்கும்போது நிறைய பிழைகள் ஏற்படுது, சொல்லக்கூடிய பலன்கள் மாறுது. ஜாதக பார்த்துட்டு ஜோசியர் ஒரு பலன் சொல்கிறாரு, ஆனால் உண்மையில் நடக்கிறது வேறையாக இருக்குது. அப்படி இருக்கும்போது பொதுவான ராசி பலன்கள் எப்படி போய் ஒரு தனிநபருக்கு பொருந்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பொருந்தவே பொருந்தாது. இது ஒரு வியாபார நோக்கில் நடக்குதே தவிர உண்மையிலேயே ஒவ்வொரு மனிதனுக்கும் ஜாதகம் ஜோசியம் எதுவுமே சரியானபடி பொருந்துறதில்லை. ஒவ்வொரு மனிதனுடைய ஜாதகத்தை மிக துல்லியமாக தெரிஞ்சுக்கிட்டாலொழிய இந்த பலன்கள் பொருந்தவே பொருந்தாது. அதுவும் ஒரு குழந்தை பிறக்கிற நேரத்தை துல்லியமாக குறித்தா மட்டும்தான் அந்த பலன்களை சரியானபடி சரியான ஜோதிடர்னால் சொல்ல முடியும். அதுவும் அந்த குழந்தையோட ஜாதகத்தை வச்சுக்கிட்டு மட்டும்தான் சொல்ல முடியும். ஆனால் அப்படி இருக்கிறப்ப இந்த பொதுவான ராசி பலன்கள்லாம் கிட்டத்தட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை, கிட்டத்தட்ட கூட இல்லை, பொருந்துறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போகுது. நிறையா பேர் இஷ்டத்துக்கு பலன்களை சொல்லிக்கிட்டு உட்காந்துட்ருக்காங்க. ஆனால் அதெல்லாம் அப்படியே பொருந்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சில ராசிகள் பார்த்திங்கன்னா கோடி கோடியாக பணம் கொட்ட போகுது அப்படின்னு சொல்லி அதை வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் உண்மை இல்லை. உண்மையிலே ஜாதகத்தில் என்ன இருக்கோ அதுதான் நடக்குது. அந்த ஜாதகம்னு இல்லாமல் இருக்கிறவங்களும் இருக்காங்க, அவங்களுக்கு வாழ்க்கை ஓடிக்கிட்டு தான் இருக்குது. அதனால் இந்த பலன்களை அப்படியே முழுசாக நம்பி நீங்கள் ஏமாற வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. பொதுவாகவே ஒவ்வொருத்தருடைய ஜாதகமும் வேறுபடும், மாறுபடும். அதை நம்ம சரியானபடி கணிக்கலைன்னா தப்பான முறையில் தான் பலன்கள்லாம் போகும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இப்போல்லாம் ஜோசியர்களை பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஜோசியர்கள்லாம் ஒரு விஷயத்தில் மாட்டிக்கிட்டாங்க. அதாவது குறிப்பாக ஒரு மிகப்பெரிய தலைவர் 2016ஆம் ஆண்டில் இறக்க நேர்ந்தது. அந்த சமயத்தில் எந்த ஜோதிடரும் அந்த விஷயத்தை சொல்லலை. அதே மாதிரி கொரோனா வர்ற சமயத்துலேயும் ஜோதிடர்கள் கொரோனா வருங்கிற விஷயத்த சொல்லவே இல்லை. அப்படியெல்லாம் மாட்டிக்கிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பெரிய பெரிய ஜோசியர்கள்லாம் அவங்களுக்கு பொதுவாகவே இப்போ சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, போர் வரப்போகுது, நோய் வரப்போகுது, பூகம்பம் வரப்போகுது அப்படின்னு கூட சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, எங்கே நாம் சொல்கிறது சரியானபடி இல்லாமல் போயிடுமோ, நாம் எதுக்கும் முன்னாடியே சொல்லி வச்சுப்போம், வந்ததுன்னா நாம் தான் சொல்லிட்டோமே அப்படின்னு சொல்கிறதுக்காக இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களால உண்மையிலே எதையுமே சரியானபடி கணிக்க முடியல. அதனால் இப்போல்லாம் ஒரு விஷயத்த எல்லாத்தையுமே முன்னாலேயே என்னென்ன தப்பான விஷயமோ அதெல்லாம் முன்னாடியே சொல்லி வச்சிடுறாங்க. இதுலேருந்தே தெரிய வருது அவங்களால சரியானபடி எதையுமே கணிக்க முடியல அப்படிங்கிறது தான். இப்போல்லாம் எந்த பெரிய ஜோசியரை வந்து பேசினாலும் உடனே நோய் 1.5 வருஷத்துக்கு படாத பாடுபடுத்தும், போர் ஒரு 1.5 வருஷத்துக்கு படாத பாடுபடுத்தும், அதனால் கடுமையான நோய்கள் வரும், பூகம்பம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் இனிமேல் இருந்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி வச்சிடுறாங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பாதுகாப்புக்காக, நாங்கள் தான் முன்னாடியே சொன்னோமே அப்படின்னு சொல்கிறதுக்காக. அவங்களால எதையுமே உண்மையிலேயே எதையும் கணிக்க முடியல, ஏதோ சொல்லி வச்சிடுறோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே முன்னால் இதெல்லாம் சொல்ல முடியாமல் போச்சு அப்படின்னு சொல்லி எல்லோரும் கேள்வி கேட்டப்ப ஏதேதோ சொல்லி சமாளித்தாங்க. இப்போல்லாம் எதுக்குடா பிரச்சனைன்னு சொல்லிவிட்டு முன்னாலேயே எல்லா விஷயத்தையும், அதாவது முக்கியமான கெட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லி வச்சுட்டாங்க. நோய் வரும், பூகம்பம் வரும், அது மாதிரி மிகப்பெரிய அழிவு வரும் அப்படிங்கிறதெல்லாம் முன்னாடியே சொல்லி வச்சுட்டாங்க. அது அவங்க தெரிஞ்சு சொல்கிறாங்களா தெரியாமல் சொல்கிறாங்களா அப்படின்னு உண்மையில கேட்டோம்னா தெரியாமல் தான் சொல்கிறாங்கன்னு சொல்லணும்.
இப்படி ஜாதகங்கிற பேரில், ராசி பலன்கிற பேரில் தப்பு தப்பான விஷயத்த சொல்கிறாங்க. மிக சரியான ஜோசியர்கள்லாம் இருக்காங்க, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல வரல. அதுவும் எப்படி சொல்ல முடியும்? ஒரு தனிநபரோட ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு அதை துல்லியமான நேரத்தில் குழந்தை பிறந்ததை வச்சுக்கிட்டு எல்லா விஷயத்தையும் வச்சுக்கிட்டு தான் துல்லியமான பலன்களை சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஜாதக ஜோசியர்கள்லாம் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் பொதுவில் யார் யாரோ உட்காந்துக்கிட்டு இஷ்டத்துக்கு கதையை அடித்து விட்றது அப்படிங்கிறது நடக்க தான் செய்யுது. அதெல்லாம் நம்புறதுக்கு வேலை இல்லை. மூட்டை மூட்டையாக பணம் வரப்போகுது அப்படின்னு சொல்லி என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராசிக்கு பார்த்திங்கன்னா கெடுதல் வரும், கேடு வரும், என்னென்னமோ சொல்கிறாங்க. இதையெல்லாம் நம்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நமக்கு உண்மையிலேயே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சோம்னா நம்முடைய குழந்தை பிறப்பு நேரம் துல்லியமாக இருந்ததுன்னு சொன்னால் அதை வச்சு சரியான ஜோசியரை அடையாளம் கண்டுபிடிச்சி நாம் தெரிஞ்சுக்கலாம். சரியான ஜோசியரை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கா அப்படின்னு கேட்டேன்னா எல்லாருக்குமே கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா எல்லாருமே உண்மையை சொல்கிறாங்களான்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இல்லாமல் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. அப்போ சரியான ஜோசியர் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சதுன்னா அவர்கிட்ட கொடுத்து துல்லியமான குழந்தை பிறப்பு நேரத்தை வச்சு ஜாதகத்தை கணித்து அது வழியாக பலன்களை தெரிஞ்சுக்கலாம். அந்த பலன்கள்லேயே மாறுபாடு ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதனால் எப்போதைக்கு பஞ்சாங்கம்னு ஒன்று சொல்லும்போது அது வாக்கிய முறைன்னு ஒன்று, திருக்கணித முறைன்னு ஒன்று, ரெண்டு சொல்கிறாங்களோ அப்போவே நம்முடைய ஜாதகம் ஜோசியம் எல்லாமே பலன்கள் மாறுபடும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நன்றி, வணக்கம்.